நேற்று உட்காந்து யோசிச்சு பார்த்ததுல எனக்கு ஒரு க்ளூ கிடைச்சிருக்குடா.
என்ன க்ளூடா?
சந்தியா கொலை நடந்த அன்னைக்கு நாம தான் அவளை ட்ராப் பண்ணிட்டு போனோம்.
ஆமாடா, இதுதான் நமக்கு தெரிஞ்ச விஷயமாச்சே.
அவளை விட்டுட்டு போயிட்டு அடுத்த ஆஃப் அன் ஹவர்ல அதே ரோட்ல நம்ம டிராவல் பண்ணியிருக்கோம். நம்ம அந்த டைம் போனதை அவ பார்த்துருந்துருக்கலாம். எக்ஸாக்டாக நம்ம அந்த பஸ் ஸ்டாப்பை கிராஸ் பண்ணும்போது அந்த மர்டர்ஸ் சந்தியாவை மர்டர் பண்ண ட்ரை பண்ணியிருந்திருக்கலாம். அப்போது நம்மளை பார்த்துட்டு அவள் நம்ம பேரை சொல்லியிருந்திருக்கலாம், ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுருந்துருக்கலாம். நம்மளுக்கு வண்டி சத்தத்தில் அவ கூப்பிட்டது கேட்காம இருந்திருக்கலாம். ஆனால் ஃபோனில் இவ பேசிட்டு இருந்ததை கேட்டுட்டு இருந்த மதனுக்கு நம்ம பேர் கேட்டிருக்கு. மேபி இப்படி தான் நம்ம பேரை அவ சொல்லியிருந்திருக்கணும். ஸோ நம்ம திருப்பியும் நம்ம அந்த பஸ் ஸ்டாப்பை கிராஸ் பண்ண அந்த டைமில் தான் நம்ம சந்தியாவுக்கு மர்டர் நடந்திருக்கு. நம்ம சந்தியாவை ட்ரா பண்ணும்போது டைம் 4:30. நம்ம அவளை ட்ரா பண்ணிட்டு திருப்பியும் காலேஜுக்கு வந்துட்டோம். ஏதோ அசைன்மெண்ட் எழுதுறதுக்காக வந்தோம். நம்ம அசைன்மெண்ட்டை முடிச்சுட்டு 5 o'clock திருப்பி ரிட்டர்ன் போனோம். நம்ம ரிட்டர்ன் போகும்போது அந்த பஸ் ஸ்டாப்பை கிராஸ் பண்ணி தான் போகணும். ஸோ அப்போ டைம் 5:20 இருக்கும். அப்போது 5:15லேருந்து 5:20க்குள்ளே நடந்த அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்தோம்னா எல்லாமே தெரிஞ்சிடும். சித்தோட அங்கிள் டிராஃபிக் போலீஸாக இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அவங்க கிட்ட இதை நம்ம சொல்லுவோம். கண்டிப்பாக க்ளூ கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
சூப்பர்ரா மச்சான், நல்லா தெளிவாக யோசிச்சிருக்க. கரெக்ட், அந்த டைம்ல தான் இந்த மாதிரி நடந்திருக்கணும். சந்தியாவை மர்டர் பண்ண டைம்ல சந்தியா நம்மளை பார்த்துட்டு ஹெல்ப்பு கூட நம்ம பேர் சொல்லி கத்தியிருந்திருக்கலாம். கரெக்ட் மச்சான். அப்போ இந்த டைமுக்குள்ள என்னென்ன நடந்துச்சுன்னு சிசிடிவி ஃபுட்டேஜில் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அந்த மர்டர் நல்ல மூலக்காரனாக யோசிச்சு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை அழிச்சிருந்துருக்கலாம்ல. ஸோ எப்படி நம்ம பார்க்க முடியும்?
நீ சொல்றது கரெக்ட் தான் மச்சான். ஆனால் அந்த டைம்ல ஒரே ஒரு சிசிடிவி கேமரா மட்டும் இல்லை. அந்த ரோட்ல ஒரு மரம் இருக்கு, அங்கே ஒரு சிசிடிவி கேமரா இருக்கு. ஸோ அந்த மர்டர் அந்த சிசிடிவி கேமராவை கவனிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் நம்ம போய் அந்த ஃபுட்டேஜை கேட்டால் கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா அது கவர்மெண்ட்டோட சிசிடிவி கேமரா. ஸோ சித்தோட அங்கிள் மட்டும்தான் அந்த ஃபுட்டேஜை நம்மளுக்கு எடுத்து கொடுக்க முடியும். நீ கவலைப்படாத மச்சான், கண்டிப்பாக இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சிரும். நம்ம மதனுக்கு நம்ம தப்பு பண்ணலன்னு கண்டிப்பாக ப்ரூஃப் பண்ணிடலாம். அதோட நம்ம சந்தியாவை கொலை பண்ணது யாருன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
இப்போதான் மச்சான் என்னால் கொஞ்சமாவது பெருமூச்சு விட முடியுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி அப்படியே மனசுக்குள்ள ஒரு மாதிரி பதட்டமாகவும் ரொம்ப கஷ்டமாகவும் இருந்தது.
ஆமாம் மச்சான், நீ சொன்னது கரெக்டு தான். எனக்கும் அப்படிதான் இருந்தது. அப்புறமா பொறுமையாக உட்காந்து யோசிக்கும் போது தான் எனக்கு இத்தனை க்ளூவும் கிடைச்சிது. கண்டிப்பாக நான் கெஸ் பண்ணது கரெக்டாக தான் இருக்கும்னு எனக்கு தோணுது. சரி, நான் இந்த விஷயத்த போய் சித்து கிட்ட சொல்கிறேன். அவன் அவங்க அங்கிள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுவான். அதுக்கப்புறம் நடக்க போகிறத அவங்க அங்கிள் பார்த்துக்குவாரு.
ம் சரிடா.
சரி, நீ படிச்சுட்டு நான் போய் சித்து கிட்ட சொல்கிறேன்.
ம் சரி கிருஷ்ணா.
அப்பா, எனக்கு இப்போதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. கிருஷ்ணா கெஸ் பண்ணது மட்டும் கரெக்டா இருந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். கடவுளே, இந்த பிரச்சனை சீக்கிரமா முடியணும்.
ஜீவா, ஜீவா!
அடடே, நம்ம அற்புதா. வாங்க மிஸ் அற்புதா, எப்படி இருக்கீங்க?
என்ன ஜீவா, நக்கல் பண்றீங்களா?
சேச்சா, ஏன் அற்புதாவை போய் நான் நக்கல் பண்ணுவேனா? ப்ளீஸ் அற்புதா, நீங்க நிக்கிறது எனக்கு கால் வலிக்குது. Please be seated.
Jeeva போதும், நிறுத்துங்க. இந்த நக்கல் நையாண்டிலாம் என்கிட்ட வேணாம், சரிங்களா?
சரிங்க அற்புதா, என்ன விஷயமா என்னைய பார்க்க வந்திருக்கீங்க?
ஷோ, முதல்ல என்னை அற்புதான்னு சொல்கிறத நிறுத்துங்க.
நீங்க தானே அற்புதான்னு என்கிட்ட நேத்து பேசுனீங்க. அப்போ உங்களை நான் அற்புதம் தானே கூப்பிடணும். என்ன அற்புதா, விஷத்தை குடிச்சிட்டீங்களா? டேஸ்ட் எப்படி இருந்துச்சு? என்ன ஃப்ளேவர் விஷம்?
நக்கல் பண்ணுறீங்க, பண்ணுங்க பண்ணுங்க. எனக்கு ஒரு காலம் வரும், அப்போ நான் உங்களை நக்கல் பண்ணுறேன்.
சரி சரி, உங்களுக்கு நக்கல் பண்ற காலம் வரும்போது நீங்க நக்கல் பண்ணுங்க. இப்போ இடத்த விட்டு காலி பண்றீங்களா?
ஹலோ ஜீவா, நான் ஒன்றும் இடத்த காலி பண்ணுறதுக்கெலாம் வரல, உங்களை காலி பண்ண தான் வந்திருக்கேன்.
என்னது, என்னைய காலி பண்ண வந்திருக்கியா? அப்படி நான் என்ன பண்ணேன்?
என்ன ரொம்ப ஓவரா பண்ணுறீங்க?
நான் என்ன பண்ணேன்?
உங்கள் மனசில் நான் இருக்கிறது உண்மை, அப்போ ஏன் வெளியே காட்டிக்க மாட்டேங்கிறீங்க?
அப்படியா? நீ என் மனசுல இருக்கியா? இத என் மனசு உன்கிட்ட வந்து சொல்லிச்சா என்ன?
வேணாம் ஜீவா, வெறுப்பேத்தாதீங்க.
இப்ப நான் என்ன வெறுப்பேத்திட்டேன்னு இப்படி கத்துற? சரி சொல்லு, உனக்கு என்ன பிரச்சனை?
நேற்று நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு என் மூளையை கசக்கி பிழிஞ்சு ஒரு ஐடியா பண்ணி உங்கள் மனசில் நான் இருக்கேன் நான் தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தா ஒரு செகண்ட்ல நான் தானே கண்டுபிடிச்சிட்டீங்க. எப்படி? நேற்று நான் பேசினதை வச்சு பார்த்தா கண்டிப்பாக யாராலையும் நான் தான் கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு டேலண்டாக பேசினேன் நான்.
யாரு நீ டேலண்டா பேசுன?
ஆமாம், நான் மிமிக்கிரிலாம் பண்ணி வேற குரலில் பேசினா நான் தானே பொசுக்குன்னு சொல்லிட்டீங்க.
மிமிக்ரி பண்ணியா? நீ அப்படியே உன் வாய்ஸ்ல தானே பேசுன. ஜெனி, இன்னும் உனக்கு மூளை வளரணுமா? ஸோ ஃபர்ஸ்ட் உன் மூளையை வளர்த்துக்கோ, அதுக்கப்புறம் என் மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாம், நிஜமாக உங்களுக்கு அத்தை பொண்ணுலாம் கிடையாது தானே?
சாச்சா, நிஜமா எனக்கு அத்தையும் கிடையாது, அத்தை பொண்ணும் கிடையாது. ஆனா மாமா இருக்காரு, மாமாக்கு பொண்ணும் இருக்கு.
என்ன சொல்றீங்க?
ஏன் இப்போ இவ்வளோ கோபப்படுற? உனக்கு மட்டும் மாமா இருக்கலாம், மாமா பொண்ணு இருக்கலாம், எனக்கு இருக்கக்கூடாதா? என் அம்மா கூட பிறந்த மாமா இருக்காரு, அவருக்கு ஒரு பொண்ணு இருக்கு, அவ பேரு மல்லிகா. என் மாமன் பொண்ணு மல்லிகா பார்க்க எப்படி இருப்பா தெரியுமா? அப்படியே ரதி தேவியாட்டம் இருப்பா. அழகே பொறாமப்படும் பேரழகி என் மாமன் பொண்ணு மல்லிகா. தெரியுமா உனக்கு? எங்க கிராமத்திலேயே அவ தான் அழகி. அவளை அடிச்சுக்க ஆளே கிடையாது.
போதும் ஜீவா, எனக்கு ப்ரெஷர் ஏறுது.
உனக்கு ப்ரெஷர் ஏறினானா சுகர் ஏறினானா எனக்கு என்ன வந்துச்சு? ஃப்யூச்சர்ல என் மாமா பொண்ணு மல்லிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு செட்டில் ஆயிடலான்னு யோசிக்கிறேன்.
என்னது? இப்போ சொல்லுங்க பாப்போம்.
ஆ? நீ பக்கத்துல வந்தா நான் பயந்துட்டு இல்லைன்னு சொல்லுவேன்னு நினைச்சியா? ஃப்யூச்சர்ல என் மாமன் பொண்ணு மல்லிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு செட்டில் ஆயிடலான்னு பாக்குறேன். இப்போ எதுக்கு நீ அடிக்கிற?
இன்னொரு வாட்டி என்னை தவிர வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொன்னீங்க, அவ்வளோதான், மண்டையில் முடி இருக்காது, எல்லாத்தையும் ஆஞ்சிருவேன். இந்த ஜென்மம் மட்டும் இல்லை ஜீவா, இனி எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நான் தான் உங்களுக்கு பொண்டாட்டி. பொண்டாட்டி மட்டும் இல்லை, அத்தை பொண்ணு, மாமன் பொண்ணு, லவ்வரு, ஃப்ரெண்டு எல்லாமே நான் தான். எல்லாமே நான் தான். என்னை தவிர ஒருத்திய நீங்கள் நிமிர்ந்து கூட பார்க்கக்கூடாது. நீங்கள் முழுசாக எனக்கு மட்டும்தான் சொந்தம். என்ன புரிஞ்சுதா? நீங்கள் என்னை கடைசி வரைக்கும் லவ் பண்ணலனாலும் பரவாயில்ல, ஆனால் நான் உங்களை யாரையும் லவ் பண்ண விட மாட்டேன். உங்களை எவளுக்கும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். Mind it. உங்களை எப்படி என் வழிக்கு கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும். பார்த்துக்கிறேன், பொறுமையாக உங்களை கவனிச்சுக்கிறேன். அதுக்கு முன்னாடி வீட்டில் ஒரு குட்டி நாடகத்தை போட்டு என் நிச்சயதார்த்தத்தை நிறுத்துறேன். அதுக்கப்புறம் உங்களை கவனிச்சுக்கிறேன். இப்போ நான் வரேன், பாய்.
சோபா, குட்டி பிசாசு போயிடுச்சு. ம். ஆ, என்ன மறுபடியும்?
மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், என்னைய தவிர வேற எவ்வளையாவது பார்த்தீங்க அவ்வளோதான்.
இது வசீகரா படத்துல ஸ்னேகா விஜய பார்த்து சொல்ற டயலாக் தானே? அடி பாவி, டயலாக கூட சொந்தமா சுயமா யோசிச்சு சொல்ல மாட்டியா?
டயலாக் எந்த படத்தில் வந்ததுன்னு முக்கியம் இல்லை, அதை யார் யார்கிட்ட சொல்கிறாங்கன்னு தான் முக்கியம். You got it? டயலாகும் சேர்ந்தான், டயலாக் சொல்ல சுச்சுவேஷனும் சேர்ந்தான். ஸோ இந்த டயலாகுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கோங்க. யாரையாவது திரும்பி பார்த்தீங்க அவ்வளோதான்.
அச்! அது வேற ஒண்ணும் இல்ல, உன் முடிய மூக்குல பட்டு தும்மல் வந்துருச்சு.
மூக்கே இல்லையா, தும்மல் வந்துருச்சான். இல்லாத மூக்கில் தும்மல் வேற வருதோ?
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? இங்க இருந்து போ ஃபர்ஸ்ட். அப்பப்போ மூஞ்சி க்ளோஸ்அப்ல காட்டி பயமுறுத்திட்டு இருக்கான்.
போறேன், நீங்க மட்டும் சந்தோஷமா உட்காந்துருங்க.
அரை மணி நேரமா போறேன் போறேன்னு தான் சொல்லிட்டு இருக்க, ஆனா போகல. ஸோ ப்ளீஸ் கொஞ்சம் போறியா? குட்டி பிசாசு, அழகான குட்டி பிசாசு. சங்கீதா தனியா தான் நின்றுட்டு இருக்கா. அவகிட்ட மன்னிப்பு கேட்கணும் நம்ம. ஆனா அவகிட்ட நான் எத்தனை சாரி கேட்டாலும் அவ என்னைய மன்னிக்க மாட்டா. இருந்தாலும் என் சங்கீதா கிட்ட நான் மன்னிப்பு கேட்டே ஆகணும். சங்கீதா.
ம், நீங்களா? உங்களை தான் என் முகத்தில் முழிக்காதீங்கன்னு சொல்லியிருக்கேன்ல. காதலுங்கிற வார்த்தையை கொச்சப்படுத்தினவர் தானே நீங்களாம். ப்ளீஸ் தயவு செஞ்சு இனிமேல் என் முகத்தில் முழிக்காதீங்க. என் கண்ணில் படுற மாதிரி இனிமேல் வராதீங்க. அப்புறம் நான் என்னையும் மீறி என் செருப்பெடுத்து உங்களை அடித்தாலும் அடிச்சிடுவேன்.
அடி சங்கீதா, நீ எதால அடிச்சாலும் நான் வாங்கிக்கிறேன். ஏன்னா நான் அந்த அளவுக்கு தப்பு பண்ணியிருக்கேன், நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா என்னோட பழி உணர்ச்சிக்காக ஒரு பொண்ணோட மனசை காயப்படுத்துனது தப்பு தான். ஆரம்பத்துல வேணா என் பழி உணர்ச்சிக்கு உன்னை நான் லவ் பண்ற மாதிரி நடிச்சிருந்திருக்கலாம். ஆனா போக போக நான் உன்னை உண்மையா லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் சங்கீதா. சத்தியமா சொல்றேன், என் மனசு முழுக்க நீ தான் இருக்க சங்கீதா.
போதும், நிறுத்துங்க. இனிமே உங்கள் ஆசை வார்த்தையெல்லாம் கேட்டு மயங்குற ஆள் நான் கிடையாது. ஒரு மாட்டுக்கு ஒரு சூடுன்னு சொல்லுவாங்க, அது என்னன்னு நீங்கள் எனக்கு நிரூபிச்சிட்டீங்க. இனிமேலும் உங்கள் பேச்சு கேட்டு மயங்குறதுக்கு நான் ஒன்றும் பழைய சங்கீதா கிடையாது. ப்ளீஸ் தயவு செஞ்சு போயிருங்க.
சங்கீதா, நீ என் மேல எவ்வளவு வேணாலும் கோவப்படு, நீ திட்டு அடி, உனக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு. ஆனா என் காதல் மட்டும் பொய்ன்னு நினைச்சிடாத சங்கீதா. சத்தியமா சொல்றேன், என் காதல் உண்மையானது. எனக்கு உன் அண்ணன் மேலதான் கோவம், உன் மேல எந்த கோவமும் கிடையாது. உன் அண்ணனை அவமானப்படுத்துறதுக்கு தான் அன்னைக்கு நான் உன்னைய கூப்பிட்டேன். ஆனா உன்னை நான் கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணி ராணி மாதிரி சத்தியமா பார்த்துட்டு இருந்திருப்பேன். ஏன்னா இந்த உலகத்துல என் சந்தியா மட்டும்தான் எனக்கு எல்லாமுமா இருந்தா. அவளை தவிர உறவுன்னு சொல்லிக்க எனக்கு வேற யாரும் இல்லை. அவளுக்கு அப்புறம் உன்னை மட்டும்தான் என்னோட உறவா நினைச்சேன் சங்கீதா. இது என் தங்கச்சி சந்தியா மேல சத்தியம். நான் உன்னை உண்மையா தான் லவ் பண்ணேன். சங்கீதா, நீ என்கிட்ட பேச வேண்டாம், என்னைய மறுபடியும் லவ் பண்ண வேண்டாம். ஒரே ஒரு முறை என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லு, எனக்கு அது போதும். நான் அதை நினைச்சுக்கிட்டு உயிர் வாழ்ந்துருவேன். உன் மனசை காயப்படுத்திட்டேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. தினம் தினம் அதை நினைச்சு என்னால நிம்மதியா இருக்க முடியல சங்கீதா.
ப்ளீஸ் சங்கீதா, என்னை மன்னிச்சிட்டேன்னு மட்டும் சொல்லு. நான் உன் அண்ணனை பழி வாங்கிட்டு உன் கண்ணு முன்னாடியே இனிமே வரமாட்டேன். எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு போயிடுவேன். இல்லைன்னா இந்த உலகத்தை விட்டே நான் போயிடுவேன். நீ கவலைப்படாத, இனிமே உன்னை தொந்தரவு பண்ண மாட்டேன் நான்.
போதும், நிறுத்துங்க மதன், நிறுத்திடுங்க. நானும் பொறுமையாக இருந்துகிட்டே இருக்கேன். என் பொறுமைக்கும் எல்லை இருக்குது. தேவையில்லாமல் என் கோவத்தை கிளறாதீங்க. அப்புறம் காலேஜின்னு கூட பார்க்க மாட்டேன், கையை நீட்டிடுவேன். என் அண்ணனை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? சத்தியமாக சொல்கிறேன், ஒரு உயிரை கொல்ற அளவுக்கு என் அண்ணன் மோசமான ஆள் கிடையாது. உங்கள் தங்கச்சி சாகும்போது என் அண்ணன் பேரை சொல்லிட்டு செத்திருந்திருக்கலாம். ஆனால் அதுக்கான ரீசன் வேறையாக கூட இருந்திருக்கலாம்ல. என் அண்ணன் பேரை சொன்னதுனால மட்டும் என் அண்ணன் கொலைகாரன் ஆயிட முடியாது. என் அண்ணன் தான் கொலை பண்ணாங்கிறதுக்கான ஆதாரம் உங்ககிட்ட இருக்கா? இல்லைல்ல. அப்புறம் எப்படி என் அண்ணனும் கிருஷ்ணா அண்ணனும் சேர்ந்து தான் இந்த கொலையை பண்ணாங்கன்னு நீங்கள் அடித்து சொல்ல முடியும்?
இல்லை சங்கீதா, அவங்க தான் கொலை பண்ணாங்கிறதுக்கான ஆதாரம் என்கிட்ட இல்லைதான். ஆனா என் தங்கச்சி சாகும்போது உன் அண்ணன் பேரையும் அந்த கிருஷ்ணா பேரையும் தான் கத்தி சொன்னான். அதை வச்சுதான் அவங்க ரெண்டு பேரும் கொலை பண்ணாங்கன்னு நான் முடிவு பண்ணி அவங்கள பழிவாங்க இந்த காலேஜ்ல சேர்ந்தேன்.
உங்கள் தங்கச்சி என் அண்ணன் பேரை சொல்லி கூப்பிட்டதுக்காக மட்டும் நீங்கள் இப்படி முடிவெடுத்தா அது பேர் முட்டாள்தனம். நீங்கள் உங்கள் தங்கச்சிக்கு உண்மையான அண்ணனாக இருந்திருந்தா உங்கள் தங்கச்சியோட சாவு எப்படி நடந்ததுன்னு தீர விசாரிச்சிருந்துருக்கணும். உங்கள் தங்கச்சி என் அண்ணன் பேரை சொன்னதுக்காக மட்டும் என் அண்ணனை பழி வாங்க வந்துட்டீங்கல்ல. நீங்கள் ஒரு உண்மையான அண்ணனாக இருந்தால் முதல்ல உங்கள் தங்கச்சியோட சாவு எப்படி நடந்ததுன்னு தீர விசாரிங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாமல் பழி உணர்ச்சி அது இதுன்னு சொல்லி ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை கெடுத்துக்காதீங்க. இனிமேல் உங்களுக்கும் எனக்கும் எந்த சாப்டரும் கிடையாது. ஆனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். தயவு செஞ்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பையாவது காப்பாற்றிக்கோங்க. அப்புறம் இனிமேல் என் கண்ணு முன்னாடி வராதிங்க. ஏன்னா இனிமேல் உங்களுக்கும் எனக்கும் எதுவுமே கிடையாது. Good bye.
Sangeetha, என்னை ஒரே ஒரு வாட்டி மன்னிச்சுட்டேன்னு மட்டும் சொல்லு சங்கீதா. சங்கீதா சொன்னது உண்மையா இருக்கலாமோ? என் தங்கச்சி வேற எதுக்காக கூட அவங்க பேரை சொல்லியிருந்திருக்கலாமோ? இல்ல இல்ல, அன்னைக்கு என் தங்கச்சி அழுதுகிட்டே இல்ல அவங்க பேரை சொன்னா. கண்டிப்பா அவங்க ரெண்டு பேரும் தான் என் தங்கச்சியை கொன்றிருக்கணும். கண்டுபிடிக்கிறேன், முழுசா கண்டுபிடிக்கிறேன். என் தங்கச்சி கொன்னவங்க யாருன்னு முழுசா கண்டுபிடிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த கிருஷ்ணாவையும் ஜீவாவையும் என் தங்கச்சியோட சமாதிக்கு கூட்டிட்டு போகணும். அங்க வச்சு இவங்க ரெண்டு பேத்தையும் சமாதி கட்டணும். அப்போதான் என் ஆத்திரம் அடங்கும். போறேன், போய் இப்பவே ஜீவாவையும் கிருஷ்ணாவையும் கன்வின்ஸ் பண்ணி அந்த சமாதிக்கு கூட்டிட்டு போறேன்.
கிளாஸ் சூப்பராக போச்சுலடி. அப்படியா? கிளாஸ் நல்லா போச்சா என்ன? நல்லா போச்சாவா? நீ என்ன பண்ணிட்டு இருந்த கிளாஸ் எடுத்துட்டு இருக்கும்போது? நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன்னா, நைட்டு முழுக்க என் அத்தானை நினச்சி எனக்கு தூக்கமே வரலையா. அதுக்கு அதான் சார் வேற தாலாட்டு பாடின மாதிரி இருந்ததா, அப்படியே தூங்கிட்டேன்டி. அடி பாவி, ஒரு மனுஷன் காட்டு கத்து கத்தி பாடம் நடத்திட்டு இருக்காரு, நீ பாட்டில் தூங்குற. சிரிச்சுக்கோ, இப்ப நல்லா சிரிச்சுக்கோ. எக்ஸாம்ல ஓன் பொழப்பு சிரிப்பா சிரிச்சிரும். அதான் நீ இருக்கல, என்ன சொன்னாரோ அதை எக்ஸ்பிளைன் பண்ணு எனக்கு. இந்த அம்மா பாடம் நடத்தும் போது நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துக்குவாங்களாம். அப்புறம் அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி ஒருத்தவங்கள பாடம் நடத்த சொல்லுவாங்களாம். போடி, நீ சொல்லி தரலன்னா என்ன, என் அத்தா இருக்கார்ல அவர்கிட்ட கேட்டுக்குவேன். அவர் சைட் அடித்த மாதிரியும் இருக்கும், பாடம் கற்றுக்கிட்ட மாதிரியும் இருக்கும். எப்படி என் ஐடியா? எதுக்குடி நீ நான் ஆள் கூட பேசணும்னு நினைக்க மாட்டியோ? ரொம்ப தான் பண்ணுறான். ஹை அத்தா வந்துட்டாரா? சரி சரி. என்ன சரி சரி? புரியல. என் ஆள் வர்றாரு, இடத்த காலி பண்ணுன்னு சொல்கிறேன். முடியாது, இங்கே தான் உட்காந்துருப்பேன். உன் ஆள் வேணா அந்த பக்கம் உட்காந்துருக்கட்டும். <laughs> என்னடி இன்னைக்கு என்கிட்ட வம்பு பண்ணணுமே வந்திருக்கியா? போ, நான் அவர்கிட்ட கொஞ்ச நேரம் பேசணும். சரி போகிறேன், போய் தொலைகிறேன். <laughs> ம், thank you. சீக்கிரம் சீக்கிரம் போ. சரிடி. அத்தா வாங்க இங்க.
ஆ, அந்த வரேன் கௌசி. என்ன மேடம், புக்கும் கையுமா உட்காந்து ஒரே படிப்பு தான் போல. அத்தான் சொன்னதை கேட்டு திருந்திட்டீங்களோ?
சேச்சே, நானும் அது திருந்துறதாவது. நான் ஒன்றும் படிக்கிறதுக்காக புக்கு கையில் வச்சிருக்கல. புக்கை கையில் வைக்கலனா மேம் ரவுண்ட்ஸ் வரும்போது எதுக்கு இங்கே உட்காந்து வெட்டியாக பேசிகிட்டு இருக்கீங்கன்னு கேட்பாங்க. புக்கு மட்டும் கையில் இருந்துச்சுன்னா நாங்கள் படிச்சுட்டு இருந்தோம்னு சொல்லிடலாம்ல, அதுக்காக தான்.
அடி பாவி, எவ்வளோ கேடித்தனம்லாம் நீ பண்ற.
<laughs> அது மட்டும் இல்லை, நேற்று நைட்டு உங்களை பற்றியே நினச்சிட்டே இருந்தேனா, அதனால எனக்கு தூக்கமே வரல. இன்னைக்கு சார் C++ நடத்தினாரு, அது எனக்கு தாலாட்டு பண்ண மாதிரி இருந்துச்சா, நல்லா தூங்கிட்டேன்.
ம் சரி, இப்போ C++ல ஏதாவது டெஸ்ட் வச்சா என்ன செய்வ?
அதான் நீங்கள் இருக்கீங்களே, நீங்கள் சொல்லித்தாங்க. உங்ககிட்ட பேசுகிறதுக்கு ஏதாவது சாக்கு வேணும் எனக்கு. அதான் இப்போ இந்த கற்றுக்கிற மாதிரி உங்ககிட்ட உட்காந்து பேச போகிறேன். நீங்கள் தான் இப்போ என்னை முந்தைய மாதிரி கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க. சரி, எனக்கு அந்த சுச்சுவேஷன் புரியுது, அதனால தான் நானும் எதுவுமே சொல்லலை. ஆமாம், நான் சொன்ன மாதிரி உட்காந்து யோசிச்சு பார்த்தீங்களா? ஏதாவது க்ளூ கிடச்சிதா?
ஆமா கௌசி, நீ சொன்ன மாதிரி பொறுமையா உட்காந்து யோசிச்சு பார்த்தேன். எனக்கு ஒரு க்ளூ கிடைச்சது.
சூப்பர் தான்.
எனக்கு கிடைச்ச க்ளூவை சித்தோட அங்கிள் கிட்ட சொல்லணும். இன்னைக்கு ஈவினிங் அவங்க அங்கிள் கிட்ட என்னை கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்கான் சித்து. ஸோ இன்னைக்கு ஈவினிங் போய் அங்கிள் கிட்ட எல்லா க்ளூவும் சொல்லணும். அதுக்கப்புறம் அங்கே நடந்த எல்லாத்தையும் அந்த சிசிடிவி கேமரால பதிஞ்சிருக்கும். அந்த ஃபுட்டேஜை, அந்த பர்டிகுலர் ஃபுட்டேஜை மட்டும் எடுத்து பார்த்தோம்னா என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சிரும்.
சூப்பர் தான். இனிமேல் என்ன கவலை, எல்லாத்தையும் நம்ம சரி பண்ணிடலாம். உங்கள் மேலே அவருக்கு இருந்த சந்தேகமும் இப்போ கிளியர் ஆயிரும்.
ஆமாடா.
<laughs> சீக்கிரமாக இந்த பிரச்சனை சரியானதுக்கப்புறம் நம்ம என்கேஜ்மெண்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம என்கேஜ்மெண்ட் நடக்கும்போது நீங்கள் ஹாப்பி மூடில் இருக்கணும். எதையும் யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது, எதை நினச்சும் வருத்தப்படக்கூடாது.
ஆமா கௌசி, நம்ம என்கேஜ்மெண்ட் ஹாப்பியாக தான் நடக்கணும். ஸோ இந்த பிரச்சனையை முடிச்சுட்டு நம்ம கண்டிப்பாக ஹாப்பியான மூடில் நம்ம என்கேஜ்மெண்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாம், என்னது இது?
என்னது என்னது?
இன்னும் கொஞ்சம் விட்டால் என் மடியில் உட்காந்துருவீங்க போல். இவ்வளோ க்ளோஸாக வந்து உட்காந்துருக்கீங்க.
ஆமாம், மடியிலே ஏறி உட்காந்துட்டா போச்சு.
என்னது என்னது இது? வலிக்குது, இறங்குங்க.
முடியாதே.
மேமோ சாரோ யாராவது பார்க்க போகிறாங்க தான், இறங்குங்க.
பார்த்தா பார்க்கட்டும்.
அவங்க பார்க்குறாங்களோ இல்லையோ, இப்போ எனக்கு கால் வலிக்குது, இறங்குங்க.
சரி சரி. எத்தனை வாட்டி நீ என் மடியில உட்காந்துருக்க, இன்னைக்கு ஒரு நாள் உன் மடியில உட்கார கூட விட மாட்டேங்கிற.
ஆ, நான் பார்க்க ஒல்லியாக இருக்கேன், அதனால நான் உங்கள் மடியில் உட்காந்தா கூட வெயிட் தெரியாது. ஆனால் நீங்கள் அப்படியா? ஜிம் பாடி. நீங்களே சொல்லுங்கள், என்னால் உங்கள் வெயிட் தாங்க முடியுமா?
ம், சரி சரி. அப்புறம் சொல்லுவாளு, மாமா அத்தைலாம் எப்படி இருக்காங்க? மாமாக்கு க்யூர் ஆயிடுச்சா முழுசா?
முழுசாக க்யூர் ஆயிடுச்சுலாம் சொல்ல முடியாது, கொஞ்சம் கொஞ்சம் வலி வருது அப்பப்போ.
டேப்லெட்ஸ்லாம் ஒழுங்கா போடுறாங்களா?
ம், போடுறாங்க.
சரிடா, மாமாவும் அத்தையும் கேட்டதா சொல்லு. ஒரு நாள் வந்து பார்க்க வரேன்.
ம், சரிங்க தான்.
சரி, நான் கிளாஸ்க்கு போகிறேன். ஈவினிங் போய் நான் சித்தோட அங்கிளை மீட் பண்ணணும். மீட் பண்ணிட்டு என்ன நடந்ததுன்னு உன்கிட்ட சொல்கிறேன்.
ம், சரிங்க தான்.
சரிடா, பாய், நான் கிளாஸ்க்கு போகிறேன்.
ம், சரி.